ஓ, அவரோட வீடு பஸ்னால
ஆ.
வழி தெரியா பயணம் என்றால் அவரே வழிகாட்டி.
ஆ. ம்.
நான் நல்நிலைமையை அடைய என் பயணத்தில்
ம்.
வாட்ச் போடாரு.
வழிகாட்டியாய் செல்கிறேன்.
ம்.
அவர் என்னை விட்டு தொலைவில் இருந்தாலும் அவர் எண்ணங்களில் என்றும் நான்.
ம். ம். ம்.
எனக்கு சாதிக்க சொல்லிக் கொடுத்தவர், அவர் வாழ்வில் கற்ற பாடத்தை சொல்லிக் கொடுத்து வழிகாட்டியவர்.
ம். ம். ம்.
எவர் என்ன சொன்னாலும் என்னை நம்பி வழிகாட்டியவர்.
ம். ம். ம்.
கேள்வி எழுப்ப சொல்லிக் கொடுத்தவர், கேள்விக்கு விடை தேட கற்றுக் கொடுத்தவர்.
ம். ம். ம்.
வாழ்வி நான் வெற்றி பெற்ற
ம்.
வெற்றி பெற.
வெற்றி பெற படியாய் இருந்தவர்.
ம்.
என்னை புரிந்து கொண்டு வழிகாட்டியவர்.
ம்.
அவர்தான் என் அன்பின் பொறுமை, என்
ம்.
இன்னும் நான் எழுதவே இல்லையே.
அன்பிற்குரிய கந்தசாமி மாமா அவர்கள்.
ம்.
எனக்கு வழிகாட்டியாய் நீங்கள் எனக்கு உன் வாழ்வில் என்றும் எப்போதும் இருந்தாலும் கூட என்றும் அன்பு மறவாமல் என்றும் உன்று உன்னுடைய மருமகனாய் நான் என்றும் நிலைநிறுத்தி உங்களுக்காக நானும் அன்போடு வழிநடத்துவேன், பாடுபடுவேன் என்பதை இந்த இனிய
ம். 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 இந்த பாடுபடுவேன் இல்லை, பாடுபடுவேன்னு சொன்னேன்ல.
கந்தசாமியிலேருந்து வந்ததெல்லாம் அவன் மீதி எல்லாம்
இல்லை இல்லை பாடுபடுவேன்.
வெயிட் பண்ண, நீ சொல்லி
ம்.
நான்
முடிப்பா, நீ சொல்லி முடிப்பா, சொல்லி முடிப்பா.
ஆ. ஆ.
அவ்வளோதானே?
ஆ.
கைத்தட்டெல்லாம் ஆடியன்ஸ் பரவாயில்ல, நான் தட்டேன்.
இல்லை இல்லை.
யாரும் இல்லை என்றாலும் இல்ல
ம்.
இந்த மாதிரி வளருவாய்.
இல்லை இல்லை பாடு
வளர்வாயன்
இல்லை பாடுபடுவேன்னு சொன்னீல்ல, எந்த இடத்த பாடுபடுவேன்னு சொன்னீங்கன்னா?
இல்லை. இப்போ இப்போ நீங்கள் வந்து வீடு இல்லைன்னு வச்சுக்க, கூட்டுவேன், பெருக்குவேன், பாடுபடுவேன்.
அந்த வயக்காடு ஓட்டிக்கிட்டா பாடுபடுவாரு என் தம்பி.
வயக்காடு வேணுமா?
ம்
அது சித்தப்பன்ட்ட இருக்கு. வேணுமா கேட்டு வாங்கி வேணுமா
தோட்டம் வேணுமா?
இல்லை
தர்றேன், பாடுபடு.
அது எங்க பெரிய இருக்கு.
இல்லை, நீ நீங்கள் நீங்கள் தான் உங்கள் தமிழுக்கு எழுதி கொடுக்க முடியும். நானாக டக்குன்னு எழுதி கொடுத்துருவேன்ல.
ஆ.